வணக்கம். சிம்ம ராசிக்கு இந்த வார பலன்கள் பார்க்கலாம். இந்த மாதம் முழுவதுமே ராசிநாதன் சூரியன் ராசியை பார்க்கறதுனால சிம்ம ராசிக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கிற வாரமாக இது இருக்கும். வெளிநாட்டு ஏற்றுமதி இறக்குமதி போன்றவைகளையும் திரவம் சம்மந்தப்பட்ட தொழில் வகைகளையும் இருப்பவங்களுக்கு இந்த வாரம் நல்ல வருமானம் இருக்கும். சினிமா, தொலைக்காட்சி போன்ற துறையில் இருப்பவங்க இந்த சாதகமான நேரத்தை பயன்படுத்திக்கிறது நல்லது. ரியல் எஸ்டேட்டில் இருக்கிறவங்க, பில்டர்ஸ் எல்லாத்துக்குமே தடைகள் நீங்கி தொழில் முன்னேற்ற பாதை தொழில் வந்து முன்னேற்ற பாதையில் செல்லும். ஜென்ம ராசியில் ராகு இருந்து உங்களோட செயல் திறமையை முடக்கி போட்டு உங்களை சோம்பலாக்க பார்த்தாலும் மற்ற யோக கிரகங்கள் வலுவாக இருக்கிறதுனால ராகு பகவான் நன்மைகளையே அதிகம் செய்வாருங்கிறது நிச்சயம். சிலருக்கு அலுவலகத்தில் டிரான்ஸ்ஃபர், பதவி உயர்வுடன் கூடிய இடமாற்றம் போன்றவைகள் இருக்கலாம். வேறு சிலருக்கு கம்பெனி சார்பில் வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும். அதனால நன்மைகளும் இருக்கும். கணவன் ஓரிடம், மனைவி வேறிடம்னு வெவ்வேறு இடத்துல பணிபுரிஞ்சவங்களுக்கு இந்த வாரம் ஒரே இடத்துல பணி மாறுதல் கிடைச்சு குடும்பம் ஒற்றுமை சேரும். கருத்து வேற்றுமையால் சண்டை போட்டு பிரிஞ்சவங்களுக்கும் இது பொருந்தும். சொந்த தொழில் செய்பவங்களுக்கு தொழிலில் இருந்த முட்டுக்கட்டைகளும் அதிருப்தியான நிலைமையும் மாறி தொழில் சூடு பிடிக்கும். வேலை செய்பவங்களும் பங்குதாரர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. Thank you.